Hi friends, welcome back to our channel Toppers Education. So இன்று டிசம்பர் 3ஆம் தேதி கனமழையின் காரணமாக தற்போது வரைக்கும் ஒரு 5 மாவட்டங்களுக்கு வந்து விடுமுறை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதில் எது எது வந்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு, எது பள்ளிகளுக்கு மட்டும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்த்துடலாம். மேலும் சில மாவட்டங்களுக்கு விடுமுறை அறிவிக்கும் பட்சத்தில் இது நம்ம வெப்சைட்டில் போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி ஒன் டைம் வந்து ரெஃப்ரெஷ் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ கனமழையின் காரணமாக இன்று 3/12/2025 விழுப்புரம் வந்து பள்ளிகளுக்கு மட்டும், அதே போல் செங்கல்பட்டு பள்ளிகளுக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை வந்து பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு கூடவே வந்து புதுச்சேரி மாநிலத்திலும் வந்து விடுமுறை சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ மேலும் சில மாவட்டங்கள் விடுமுறை அறிவிக்கும் பட்சத்தில் இதுக்கு வந்து லிங்க் வந்து ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்து ஒன்ஸ் ரெஃப்ரெஷ் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ உங்களுடைய அந்தந்த மாவட்ட நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.